உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற ஒரு நோய், அதாவது சிறுநீரை அடக்க ஒண்ணாத தன்மை. சிறுநீர் சேர்ந்த உடனே அதை கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு ஏற்படுவது, அவசர அவசரமாக கழிவறையை நோக்கி ஓடுவது, அப்படிப்பட்ட ஒரு நிலையை த யூரினரி இன்கான்டினன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இதற்கு காரணம் உடல் எடை அதிகமாக இருப்பது, சிறுநீரக பாதையிலே ஏதேனும் தொற்று ஏற்பட்டு இருப்பது, சிறுநீரகம் பழுதுபட்டு இருப்பது. அது மட்டுமல்லாமல் இடுப்பை சுற்றிய சதை பகுதி, பெல்விக் மசில்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இடுப்பு இடுப்பை சுற்றிய பகுதியிலே அதிகமான தசை பகுதி இருப்பதினாலே அங்கே அழுத்தம் ஏற்பட்டு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதோடு கூட புராஸ்டேட் கோள வீக்கத்தினாலேயும் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இப்படிப்பட்ட இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் என்கின்ற சிறுநீரை அடக்க முடியாத நிலையிலே ஆப்பிள் சிடர் வினிகர் ஒரு ஸ்பூன் முதல் இரண்டு ஸ்பூன் வரையிலே எடுத்து சிறிது வெந்நீர் விட்டு காலையிலே வெறும் வயிற்றிலே சில நாட்கள் பருகி வருகின்ற நிலையிலே இந்த சிறுநீரகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற சிக்கலை இது உடைக்கக்கூடியதாக விளங்குகிறது. கொழுப்பு சத்துவத்தை கரைத்து உடல் எடையை குறைப்பதாக விளங்குகிறது. சிறுநீரகத்திலேயும் அதனுடைய பாதையிலேயும் ஏற்பட்டு இருக்கின்ற தொற்றுக்களை போக்கக்கூடியதாக இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் விளங்குகிறது. இப்படி அன்றாடம் ஒரு தேக்கரண்டி முதல் இரண்டு தேக்கரண்டி வரையிலே ஆப்பிள் சிடர் வினிகரை நீரில் இட்டு கலந்து பருகுவதினாலே இந்த இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் என்கின்ற தொல்லையிலே இருந்து நமக்கு விடுதலை ஏற்படுகிறது. அன்பான நேயர்களே, தக்காளி தக்காளி ஒரு அற்புதமான விட்டமின் சி செறிந்த ஒரு மருந்தாக நமக்கு பயன் தருகிறது. தக்காளியிலே லைகோபீன் என்று சொல்லுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மிகுதியாக இருக்கின்றது.
அதோடு கூட பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் என்று சொல்லக்கூடிய சத்துக்களையும் அது உள்ளடக்கியதாக விளங்குகிறது. தக்காளி சாதாரணமாக அடிக்கடி நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே விதையோடு பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அப்படி தக்காளியை பயன்படுத்துகின்ற பொழுது அதில் இருக்கின்ற லைகோபின் என்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலேயும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே புற்று வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருப்பதினாலே த ப்ராஸ்டேட் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லுகின்ற நிலையை அது தடுக்கிறது. அது வாராமல் தடுக்கிறது. வந்த பின்னாலே அதை கரைக்கின்ற ஒரு பணியை செய்கிறது. த ப்ராஸ்டேட் இன்ஃப்ளமேஷன் என்கின்ற நிலையிலே அதை ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷியா என்று சொல்லுகின்ற ஒரு வழக்கம் உண்டு. பிபிஹெச் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷியா என்று அதற்கு பெயர். இதற்கு காரணமாக இருப்பது ஒரு பிஎஸ்ஏ என்று சொல்லக்கூடிய ப்ராஸ்டேட் ஸ்பெசிபிக் ஆன்டிஜன் என்கின்ற நச்சுக்கள் இந்த நோயை தரக்கூடியதாக திகழ்கிறது. இந்த லைகோபின் என்கின்ற சத்துவம் பிஎஸ்ஏ என்று சொல்லுகின்ற நச்சுக்களை வளர விடாமல் தடுப்பது மட்டுமல்லாமல் அதை விரட்டி வெளியேற்றுகின்ற பணியை செய்வதனாலே இந்த பிராஸ்டேட் என்று சொல்லுகின்ற விந்து கோளத்திலே ஏற்படுகின்ற சிக்கல்கள் விலகி போகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நாம் அன்றாடம் உணவிலே எந்த வகையிலேனும் வெங்காயத்தை எடுத்துக்கொள்வது வழக்கமாக இருக்கின்றது. இந்த வெங்காயம் என்று தமிழிலே சொல்லுகின்ற பொழுது ஆனியன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அல்லியம் சீப்பா என்று தாவர பெயராலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று வெங்காயம். இந்த வெங்காயம் என்று சொல்லுகின்ற வகையிலே இந்த வெங்காயத்திலே அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருளும் கோர்சிட்டின் என்கின்ற வேதிப்பொருளும் மிகுதியாக இருக்கிறது. இந்த அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருள் ஆஸ்பிரினுக்கு இணையாக பணி செய்து குருதியை கட்ட விடாமல் தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது.
ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளிலே வீக்கம் வலி இருந்தாலும், மேலே வலி வீக்கம் இருந்தாலும் அதை கரைக்கும் தன்மையுடையது வெங்காயம். அது மட்டுமின்றி கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த கொழுப்பு சத்துவத்தை கரைக்கின்ற பொழுது கெட்ட கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்ற ட்ரைகிளிசரைட்ஸ், லோ டென்சிட்டி லிபிட் என்கின்ற எல்டிஎல், இவை இரண்டும் கெட்ட கொழுப்புகள். இவற்றை கரைத்துவிட்டு ஹெச்டிஎல் என்று சொல்லுகின்ற நல்ல கொழுப்பு சத்துவத்தை அதிகப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடிய பணியை இந்த வெங்காயம் உணவாக இருந்து மருந்தாகி பயன் தருகிறது. இந்த வெங்காயத்திலே இருக்கின்ற அல்லிசின் ஒரு காரப்பொருள் என்பதனாலே கண்களிலே நீர் வரச் செய்கின்ற ஒரு பொருளாக அமைகிறது. அப்படி கண்களிலே நீர் வருகின்ற பொழுது கண்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருகிறது. கண்களிலே புரை வளருகின்ற நிலையை இது குறைக்கிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல இந்த வெங்காயத்தினுடைய தாள்கள், அதனுடைய இலைகள் என்று சொல்லலாம், வெங்காயத்தாள் என்று சொல்லுவார்கள். வெங்காயத்திலே இருந்து வருகின்ற இலைகள், இவற்றை உணவாக பருப்பிட்டு சாம்பார், கூட்டு போன்ற பொரியல் எப்படியாகிலும் இதை நாம் உண்ணுகின்ற பொழுது வெங்காயத்துக்கு என்ன பலனோ அதே பலனை இந்த வெங்காயத்தினுடைய இலைகள் நமக்கு தருகிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வெங்காயம் எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி வறட்டு இருமல், சளியுடன் கூடிய இருமல் மற்றும் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், அரிசி திப்பிலி, அதிமதுரம், பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை எடுத்து நம்ம தோல் உரிச்சிட்டு நசுக்கி சாறு புழிஞ்சு வச்சிருக்கோம். இந்த சின்ன வெங்காய சாறு ஒரு இருபது எம்எல் அளவுக்கு விட்டுக்கலாம். அதோட அதிமதுர பொடி ஒரு வெறுகடி அளவு, ரெண்டு சிட்டிக்கை திப்பிலி பொடி. நமக்கு சில நேரத்துல சளி இல்லைன்னா கூட அலர்ஜினால ரொம்ப சென்சிட்டிவா த்ரோட் இருந்ததுன்னா அடிக்கடி இருமல், வறட்டு இருமல் வந்துட்டே இருக்கும். அதே போல ஆசிட் ரிகர்ஜிடேஷனாலையும் சம்டைம்ஸ் நமக்கு வறட்டு இருமல் வரும். அப்படி இருக்கும்போதும் நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அதே போல நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்து சளி பிடிச்சிருந்தாலும் நெஞ்சு சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இருக்கும்.
சின்ன வெங்காய சாரோட நம்ம அரிசி திப்பிலி பொடியும் அதிமதுர பொடியும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். அதோட பனங்கற்கண்டு சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயத்தை முடி உதிர்வை தடுப்பதற்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். நம்ம முடி உதிர்வு அதிகமாக இருக்கும் பொழுது சின்ன வெங்காய சாறும் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணிட்டு தலையில மசாஜ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு வாரம் ஒரு முறைன்னு நம்ம அந்த மாதிரி தலை குளிச்சுட்டு வரும் பொழுது முடி கொட்டுதல் கம்மியாகும், தலையில இருக்கக்கூடிய டேண்ட்ரஃபும் குறையும். அதே போல சின்ன வெங்காயத்தாள் இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை கட்டுப்படுத்துவதற்கான மருந்தா பயன்படுத்தலாம். வெள்ளைப்படுதல் இருக்கக்கூடிய பெண்கள் சின்ன வெங்காயத்தாளை நெய்யில நல்லா வதக்கிட்டு அதோட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வெள்ளைப்படுதல் கம்மியாகும். மூலம் இருக்கிறவங்களும் சின்ன வெங்காயத்தாளை உணவா வாரம் ஒரு முறை எடுத்துட்டு வரும் பொழுது மூலத்தினால ஏற்படக்கூடிய எரிச்சல், இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகள் கம்மியாகும். இந்த குடிநீர் இப்போ தயாராயிடுச்சு, வடிகட்டிடலாம். சின்ன வெங்காய சாறு, திப்பிலி பொடி, அதிமதுர பொடி, பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்தை காலை மாலைன்னு இரு வேளையும் உணவுக்கு பின் நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வறட்டு இருமல், சளியுடன் கூடிய இருமல், தொண்டையில் ஏற்படக்கூடிய கரகரப்பு, வீசிங்னால வரக்கூடிய மூச்சிறைப்பு இவற்றை சரி செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, அல்லியம் சீப்பா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஆனியன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வெங்காயம் என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது. இந்த சின்ன வெங்காயம், வெங்காயத்திலே பெரிய வெங்காயம் சிறிய வெங்காயம் என்று இரு பிரிவுகள் உண்டு. இரு பிரிவுமே மருத்துவ குணங்களை பெற்றிருப்பது. இரண்டிலேயும் அல்லிசின், குவார்சிட்டின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருட்கள் மிகுதியாக உள்ளது. இங்கே இன்று சின்ன வெங்காய சாரோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அதிமதுரம். இந்த அதிமதுர பொடியை இங்கே சேர்த்திருக்கின்றோம். அதிமதுரம் அதிக இனிப்புடையது. இது இதய நோய்களை இல்லாமல் செய்யக்கூடிய ஒன்று. சுவாச பாதையை சீர் செய்து மூச்சு திணறல், இருமல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற வகையிலே நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாச பாதையை சரி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. இதனோடு pepper லாங்கம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற திப்பிலி, இங்கே அரிசி திப்பிலி வைத்திருக்கின்றோம். இந்த அரிசி திப்பிலி சளியை குறைப்பதாக விளங்குவது மட்டுமல்லாமல் செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாகவும் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாகவும் விளங்குகிறது.
ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் விந்து உற்பத்திக்கு இது நலம் செய்யக்கூடியதாகவும் திகழ்கிறது. இதனோடு பாம் சுகர், பனங்கற்கண்டு என்று இதை சொல்லுவது வழக்கம். இந்த பனங்கற்கண்டிலே இரும்பு சத்துவம், விட்டமின் சி சத்துவம் மிகுதியாக இருப்பதனாலே இது இனிப்புக்காக பயன்படுவது மட்டுமன்றி உடலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. இந்த அதிமதுரம், வெங்காயச்சாறு, அதனோடு திப்பிலி, பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த பானத்தை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே சுவாச பாதையிலே இருக்கின்ற சிக்கல்களை இது சரி செய்து இருமலை போக்குகிறது. தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல், தொண்டை கரகரப்பு இவற்றையெல்லாம் போக்குகிறது. இதய நாளங்களுக்கு இதமான வகையிலே குருதி ஓட்டத்தை சீர் செய்கிறது. குருதி கட்டுவதை நிறுத்துகிறது. அந்த வகையிலே இது ஒரு ஹார்ட் டானிக் என்று நாம் இதை சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் ஒரு இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடியதாகவும் இந்த வெங்காயத்தினுடைய சாறு நமக்கு பயன் தருகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த வெங்காயம் சாதாரணமாக ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே நச்சு முறிவாக நமக்கு பயன் தருகிறது. இந்த வெங்காயத்தை தேள் கொட்டிய இடத்திலே நம் முன்னோர்கள் தேய்ப்பார்கள். சமமாக அதை துண்டித்து அதை தேள் கட்டிய இடத்திலே சமமாக தேய்ப்பதனாலே அந்த கொடுக்குகள் இருந்தால் வெளிவரக்கூடிய ஒன்றாகவும் வலியை குறைக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த வெங்காயம் விளங்குகிறது. அலோபீசியா அரியோட்டா என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய புழு வெட்டு, தலையிலே கொத்து கொத்தாக முடி உதிர்ந்து திட்டு திட்டாக வழுக்கை ஏற்படுகின்ற இடத்திலே இந்த வெங்காயத்தை உப்போடு சேர்த்து மேலே சிறிது நாட்கள் அழுத்தி தடவி வருவதனாலே ஒரு சில மாதங்களிலே அங்கே முடி வளர ஆரம்பிக்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வெங்காயம் என்பது எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.